அடிப்படையில அரசியல் தெரியாம இருக்கிறது கூட மன்னிச்சிடலாம். பாண்டிச்சேரி தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்றவன மன்னிப்பியா? அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. நேத்து ஒருத்தர் ஒரு பதிவு போடுறாரு. அந்த பதிவுல என்ன சொல்றாருன்னா, பாண்டிச்சேரியில இவங்க தாவேக்காரவங்க பேரணி போறதுக்கும் கூட்டம் நடத்துறதுக்கும் அனுமதி கேட்டிருக்காங்க. அது மறுக்கப்பட்டிருக்கோ அல்லது அங்க ஆள் இல்லையோ, ஏன்னா இப்ப வெள்ளத்துல கிடக்குறதுனால அவங்க மறுத்திருக்கலாம். உடனே இவங்க எந்திரிச்சு பாருங்க, திமுக பயந்துருச்சு, மிரண்டுருச்சு, கதறிடுச்சு, பதறிடுச்சுன்னு போட்டானுங்க. அதுல ஒரு தம்பி விளக்கமா போட்டிருக்காப்ல, பாண்டிச்சேரி என்ன இலங்கையிலயா இருக்கு? இல்ல, இந்தியாவிலதான் இருக்கு. பாண்டிச்சேரி இலங்கையில இல்ல, கரெக்டா சொல்லிவிட்டாப்ல. உங்க ஸ்டாலின் அங்கிள் தாண்டா அங்கேயும் முதலமைச்சர், எங்கேயோ இடிக்குதே. ஸ்டாலின் அங்கிள் தமிழ்நாட்டுக்கு தான் முதலமைச்சர், அல்லது ஸ்டாலின் அப்பா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், தோழர் ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். பாண்டிச்சேரி பக்கத்து மாநிலம்பா. எனக்கு என்ன கவலைன்னா, பாண்டிச்சேரி ஒரு யூனியன் பிரதேசம், அது தனிச்சு ஒரு ஸ்டேட்டு, பக்கத்துல இருக்கிற மாநிலம்னு தெரியல. இவன் தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இது எனக்கு உண்மையிலே ஆச்சரியம் என்னன்னா, இது பேசிக்லும் பேசிக்கான ஒரு செய்தி. பாண்டிச்சேரி பக்கத்து மாநிலம் தெரியாதுன்னு இருக்க மாட்டான், அது கூட இந்த பசங்களுக்கு தெரியல. அப்ப என்ன கேக்குறாரு, பாண்டிச்சேரியிலையும் முதலமைச்சரா இருக்கிறது உங்க அங்கிள் தானடா, அப்புறம் என்ன எங்களுக்கு அனுமதி தரல, எங்களை பார்த்து பயந்துட்டாரா அப்படின்னு கேட்டிருக்காப்ல ஒரு தம்பி. அவர் பேரு விஜயகுமார், கோவை. பாருங்களேன், உங்களுக்கெல்லாம் தலை சுத்துதுல்ல, எனக்குமே அதை பார்த்தோன்னே தலை சுத்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தம்பி பேசியிருந்தாப்ல, பேட்டி கொடுத்திருந்தாப்ல. அந்த பேட்டி கொடுக்கும்போது கோபம் கொப்பளிக்க பேட்டி கொடுத்தாரு. அவரும் தவெக தம்பி தான். அவர் என்ன சொன்னாருன்னா, முதலமைச்சர் என்னங்க நாடு நாடா போய் முதலீடுகளை எல்லாம் ஈர்க்கிறாரு, முதலீடுகளை எல்லாம் கொண்டு வராரு, நிறுவனங்களை எல்லாம் கொண்டு வர்றாரு. அந்த நிறுவனத்தை கொண்டு போய் ஒசூர்ல வைக்கலாமா? எதுக்குங்க பக்கத்து மாநிலத்துல வைக்கிறதுக்கு எதுக்குங்க இவர் போறாருன்னு கேக்குறாரு. இவங்க ஒசூரை பக்கத்து மாநிலம்னு நினைச்சிட்டாங்க. அது தமிழ்நாட்டினுடைய எல்லை பகுதியில இருக்கிற ஒரு சின்ன ஊரு. எனக்கு புரியவே இல்லைங்க. பாண்டிச்சேரிய தமிழ்நாடுன்னு நினைக்கிறான், தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஒசூரை பக்கத்துல இருக்கிற கர்நாடக ஸ்டேட்ல இருக்குன்னு நினைக்கிறான். இந்த பயல்களுக்கு மேப் கூட ஒழுங்கா தெரியல, தமிழ்நாட்டுல இருக்கிற மாவட்டங்கள் ஒழுங்கா தெரியல, தமிழ்நாட்டுல இருக்கிற ஊர்கள் ஒழுங்கா தெரியல. இந்த பேசிக் தகவலையாவது சொல்லி கொடுங்க மிஸ்டர் விஜய். அப்புறம் நாங்க தக்குரின்னு சொன்னோம்னா கோவப்படுறீங்க, ஏன்னா அதை விட மோசமான வார்த்தை இல்ல.